அனைவரையும் om saravanabhava om YouTube channel சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருப்பது அற்புதமான முருக கடவுள் துதி. ஆம் அன்பர்களை, திருப்புகழில் இருக்கக்கூடிய முருக கடவுள் துதியை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அமராவதி அமர்ந்த பெருமாளே. மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக. ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அமராவதி அமர்ந்த பெருமாளே. இதனுடைய பொருளை இப்பொழுது பார்க்கலாம் அன்பர்களே. ஏறத்தக்க மயில் மீது ஏறி திருவிளையாடல்களை செய்தது உன் ஒரு முகம். ஏறு மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, அதாவது மயிலின் மீது ஏறி திருவிளையாடல்களை செய்யக்கூடிய முகம் ஒன்று. ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, அதாவது சிவபெருமானுக்கு ஞான உபதேசம் செய்தது உன் ஒரு முகம்தான். கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, உன் திருப்புகழை கூறும் உன் அடியார்களின் இரு வினைகளையும் தீர்த்து வைப்பது உன் ஒரு முகம்தான். குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, கிரௌஞ்ச மலையை உருவும்படியாக வேலை ஏவியதும் பின்பு அமைதி காத்ததும் உன் ஒரு முகம்தான். மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, உனக்கு எதிரியாக முரண்பட்ட அசுரர்களை வதைத்து அழித்ததும் உன் ஒரு முகம்தான். வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, வள்ளி அம்மையாரை திருமணம் செய்து கொள்ள விழைந்து ஆசையுடன் வந்ததும் உன்னது ஒரு முகம்தான். அவ்வாறெனில் நீ ஆறுமுகனாக காட்சி ஆறுமுகனான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அமராவதி அமர்ந்த பெருமாளே. அதாவது அவ்வாறெனில் நீ ஆறுமுகனாக காட்சி அளிப்பதன் பொருளை நீ எனக்கு அருளி செய்ய வேண்டும். தொன்மை வாய்ந்த திருவண்ணாமலையில் ஆதி அமராவதி என்பதும் ஆதி அருணாச்சலம் என்பதும் ஒன்றுதான். திருவண்ணாமலையில் அவர் கூறுகிறார். தொன்மை வாய்ந்த திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளை என்று கூறுகிறார். இந்த பாடலில் உள்ளார்த்தமும் உண்டு. அதாவது என் உள்ளமாகிய மயிலின் மீது ஏறி விளையாடியும் எனக்கு குருவாக வந்து உபதேசித்து அருளியும் என்னுடைய வினைகளெல்லாம் தீர்த்து அருளியும் என் மாயா பாசங்களை வேலால் உருவி ஒழித்தருளியும் என் அகங்கார மலமாகிய ஆணவம் கன்மம் மாயையை அடக்கி அருளியும் என்னை உன்னோடு புணர்த்தி அருளியும் இவ்வாறு உன் ஆறு திருமுகங்களாலும் எனக்கு கருணை புரிவாயாக என்று கூறுகிறார்.
மேலும் இறைவனுடைய 5 திருமுகங்கள், அதாவது சிவபெருமானுக்கு 5 முகங்கள் உங்களுக்கு தெரியும். 5 முகங்களுடைய உமாதேவியின் திருமுகம் இகத்தையும் நல்கும். இந்த இவை இரண்டும் சேர்ந்துதான் 6 முகமாக சேர்ந்து முருகப்பெருமான் நமக்கு காட்சியளிக்கிறார். 6 முகமும் நமக்கு எப்பொழுதும் ஆறுமுகனார் நமக்கு இகபர சௌபாகியத்தை கட்டாயம் அருள்வார் என்பதில் ஐயமில்லை. இந்த எளிமையான murugan துதியை நீங்கள் தினந்தோறும் பாடும்படி நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முருகனின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் ஐயம் இல்லை. என்னுடைய சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். om saravanabhava om.